மாப்பிள, உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு மாப்பிள.
ம் மாப்பிள மாப்பிள சமைச்சு பரிமாறி மாமனார மாமியார உட்காந்து சாப்பிட்றமே, இதுக்கு நாங்க கோடி புண்ணியம் பண்ணிருக்கணும் மாப்பிள.
ம்
டாடி, இன்னைக்கு லஞ்சுக்கு உங்களோட ப்ரிப்பரேஷன் தான் காலேஜுக்கு எடுத்துட்டு போக போறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்படியே பொறாமையில வெந்து சாக போறாங்க.
ஏங்க, இவ்ளோ நல்லா சமைக்கிறதுக்கு எங்க கத்துக்கிட்டீங்க?
மா, எழுந்துருங்க.
ம் அம்மா,
சாதத்தை நல்லா கரைச்சி ரசம் போட்டு கொண்டு வந்திருக்கேன். ஒரு வாய் சாப்பிட்டு படுங்கம்மா, ஜுரம் நோவு எல்லாம் விட்டு போகும்.
உனக்கு எதுக்குமா அந்த சிரமமெல்லாம்? ஒரு வேளை சாப்பிடலன்னா இந்த ஜுரமெல்லாம் சரியா போயிடும்.
எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லைம்மா. எங்களுக்கு வச்ச ரசத்துல ஒரு கரண்டி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். எழுந்து சாப்பிட்டு படுங்கம்மா.
கண்ணாடி போட்டதுக்கு அப்புறம் கடவுளே,
அம்மா, ரசம் எப்படி இருக்குது? ஏதோ அவசரத்துல வச்சது.
உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குமா. ஜுரம் அடிச்ச நாக்குக்கு அமிர்தம் மாதிரி இருக்கு. இப்படி ரசத்தை கரைச்சி குடிக்கும்போது எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சும்மா. எனக்கு உடம்பு சரியில்லாம போகும்போதெல்லாம் என் மகன் இப்படிதான் ரசத்தை கரைச்சி எனக்கு கொடுப்பான். என் மகன் வைக்கிற ரசத்துக்கு ஈடே கிடையாது போ. அதுவும் அவன் மிளகு ரசம் வைக்கணும், அதை சாப்பிடணும்.
உங்க மகன் பெரிய கம்பெனி முதலாளியாச்சே, அவரா ரசம் வச்சு தருவாரு?
அவனேதாம்மா.
போங்கம்மா, அவ்வளோ பெரிய படிப்பு படிச்சவரு ரசம் வைக்கிறதாவது நம்புற மாதிரி இல்லையே.
அவன் மத்தவங்களுக்கு தான் முதலாளி, அதுவும் இப்பதான். ஆனா என்னைக்குமே அவன் எனக்கு மகன்தான்.
அவ்வளவு பெரிய கம்பெனி முதலாளி சமைக்க கத்துக்கிட்டது ஆச்சரியமால இருக்கு.
ஆச்சரியந்தான். அவன் எனக்கு ஒரே புள்ள. அவனை என் புள்ளைக்கு புள்ளையா பொண்ணுக்கு பொண்ணா வளர்த்தேன். என் வீட்டுக்காரு என் பையன் சின்னவனா இருக்கும் போதே காலமாயிட்டாரு. வீட்டுல நாங்க ரெண்டே பேரு. உடம்புக்கு முடியாம சில சமயம் நான் படுத்துட்டா சாப்பாட்டுக்கு திண்டாட்டமா போயிடும். அதுக்காகவே நான் அவனுக்கு சமைக்க கத்து கொடுத்தேன். நான் வைக்கிற மிளகு ரசம் ரொம்ப நல்லா இருக்குன்னு ஊரே சொல்லும். பல பேர் இங்க வந்து கேட்டு வாங்கி சாப்பிட்டு போவாங்க. ஆனா என் மகன் மிளகு ரசம் வைக்கிறதுல என்னையே மிஞ்சிட்டான். இதை நான் பெருமைக்காக சொல்லல. ஜுரமோ உடம்பு வலியோ எனக்கு ஏதாவது வந்தா நான் மருந்து எதுவும் சாப்பிட்டதில்ல. அவன் வைக்கிற மிளகு ரசத்தை ஒரு டம்ளர் வாங்கி குடிப்பேன். அவ்வளவுதான். ஒரே நாள்ல என் வியாதி பறந்தே போயிடும். இத்தனை வருஷம் கழிச்சு நினைச்சு பார்த்தா கூட அந்த ரசத்தோட வாசனையும் ருசியும் என்னால மறக்க முடியல.
அம்மா, அம்மா,
ஆ, பழசெல்லாம் நினைச்சு பார்க்கறது ஒரு தனி சுகந்தான்.
மகன் மேல இவ்வளவு பிரியமும் அன்பும் வச்சிருக்கீங்களே, பின்ன ஏன் அவரை விட்டு பிரிஞ்சு தனியா கஷ்டப்படுறீங்க? அவர் உங்ககிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டாரா?
இல்ல இல்ல, சண்டை போட்டுக்கிட்டு அவன் பிரிஞ்சு போகல. நான் தான் அவனை விட்டுட்டு தனியா வந்துட்டேன்.
ஏன்?
அதெல்லாம் கேட்காதம்மா, அது ஒரு பெரிய கதை. ஏன் ஒரே மகனை பிரிஞ்சு நான் இப்படி தனியா வாழணும்னு என்னோட தலை விதி. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
ஏய் வேணாண்டி, அங்க மஞ்சு இருக்கா.
இருக்கட்டும், அதுக்கு என்ன
எதுக்குடி தேவையில்லாத பிரச்சனை?
பிரச்சனை பண்றதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். வா.
ஹே பிரியா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் தாண்டி. நான் என்ன மற்றவங்க மாதிரி தயிர் சாதம் கொண்டு வருவேன்னு நினச்சியா?
ம், என்னடி இது, வாசனை சூப்பரா இருக்கு.
சாப்பிட்டு பாரு, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
ஏய், உன்னை வெறுப்பேத்ததான் அவ பிளான் பண்றா.
ம், புரியுது. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குடி. என்னடி பிரியா, இது வரைக்கும் இந்த மாதிரி நீ லஞ்ச் கொண்டு வந்ததே இல்லையே, என்ன மேஜிக்?
மேஜிக் எல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு என் டேடியோட ப்ரிப்பரேஷன் அதான்.
ஓ அப்படியா?
என் டேடி பெரிய பிஸ்னஸ் மேன் தான். ஆனால் எனக்குன்னா என்ன வேணாலும் செய்வார்.
உண்மையிலே நீ ரொம்ப கொடுத்து வச்சவடி.
ஆமாம், டெஃபினெட்லி நான் கொடுத்து வச்சவ தான். ஒரு டேடி லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி தரதே பெரிய விஷயம். அதுலேயும் இவ்வளோ டேஸ்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணி தந்திருக்காரு. இப்படி ஒரு டேடி கிடைக்க நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
<laughs> ஆமா ஆமா,
இப்படி ஒரு டேடி யாருக்கும் அமைய மாட்டாங்க. அப்படி அமையணும்னா நல்ல மனசு இருக்கணும். மற்றவங்கள பார்த்து அப்படியே பொறாமையில வெந்து சாகக்கூடாது. என்னடி சொல்றீங்க?
கரெக்டா சொன்னடி.
ஏய் என்னடி? ஏய்
எனக்கு பசிக்கலடி.
பாத்தியா பிரியா?
அக்கா, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வேணும்க்கா.
ம், எதுக்குடா?
அக்கா பணம் வேணும்க்கா, எதுக்குன்னா கேட்காத கூட. அக்கா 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 பணம் கேட்டேனேக்கா.
டேய், உனக்கு தேவையான அப்பெல்லாம் என்னால பணம் கொடுக்க முடியாது. என்ன என்னடா முறைக்கிற? உனக்கு தேவையான பணத்தை மாமா கிட்டே கேட்டு வாங்கிக்க போ. ஏய், என்னடி இது? அவன் தான் ஏதோ பணம் தரலன்னு கோவமா பேசுறான். நீ வந்ததும் வராதமா பேக விசிறி அடிக்கிற. நீ உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க?
அம்மா, நான் இப்ப டென்ஷனா இருக்கேம்மா.
நானும் தான் டென்ஷனா இருக்கேன். உனக்கு இந்த வயசுல என்னடி டென்ஷன்? நாலு சாத்து சாத்தினா எல்லாருக்கும் புத்தி வரும்.
எதுக்கு எடுத்தாலும் என்னையே குறை சொல்லுமா. அந்த பிரியா தான் என்ன ஓவர் டென்ஷன் ஆக்குறா.
நீ அவளை எதிரியா நினைக்கிறதுனாலதான் அவ பண்றது எல்லாமே உனக்கு டென்ஷனா இருக்கு. அவளை ஃப்ரெண்டா நினைச்சு பாரு, எந்த டென்ஷனும் இருக்காது.
நான் அவளை ஃப்ரெண்டா தான் நினைச்சேன். ஆனா இந்த போட்டி, பொறாம, சவால், சண்டை எல்லாத்தையும் ஆரம்பிச்சதே அவதான். என்ன ஒவ்வொரு தடவையும் நோஸ் கட் பண்றதும் அவதாமா. அவ அடிக்கடிக்கு இன்னொரு கணத்தை காட்டிட்டே இருக்க சொல்றியா? அவ இன்னைக்கு என்ன பண்ண தெரியுமாமா?
மஞ்சு, என்னமாச்சு?
டாடி, அந்த பிரியா இருக்கால, அவ என்ன ஓவரா இன்சல்ட் பண்றா டாடி.
ஏண்டி வந்ததுல இருந்து அதையே சொல்லிட்டு இருக்கே, அவ அப்படி என்னதான் பண்ணா?
ம், இன்னைக்கு அவ காலேஜுக்கு அவங்க அப்பா ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாரு லஞ்ச் எடுத்துட்டு வந்தா. அதை வச்சுக்கிட்டு லஞ்ச் பீரியட்ல ஓவரா சீன் ஓட்டிட்டாமா. அது மட்டும் இல்லாம என்ன கடுப்பேத்துற மாதிரி இன்டைரக்டா வேற பேசினா.
என்ன மஞ்சு இது? இதுக்கா இவ்ளோ டென்ஷன் ஆயிட்டு இருக்க? இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கண்டுக்கவே கூடாது, அப்படியே சும்மா விட்டுடணும். என்னங்க என்னங்க நான் சொல்றது?
ஆமா மஞ்சு, இந்த விஷயத்தெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது.
இல்ல டாடி, அவ என்ன சொன்னா தெரியுமா? இன்னைக்கு எங்க டாடியே எனக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்திருக்காரு, அது எவ்வளவு பெரிய விஷயம், அதுவும் லஞ்ச் ரொம்ப டேஸ்டா பண்ணி கொடுத்திருக்காரு, இந்த மாதிரி டாடி கிடைக்க ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும்னு சொல்லிட்டு என்ன கடுப்பேத்துற மாதிரி என்ன பார்த்து சிரிக்கிறா டாடி.
பிரியா அப்படி சொன்னத எதுக்கு உனக்காக சொன்னதை எடுத்துக்கிற? நீயும் புண்ணியம் பண்ணவதான்.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்டி, உன் டேடியும் ரொம்ப நல்லா சமைப்பாரு.
ரியலி? ஏன் டாடி?
இல்ல உங்க அம்மா சும்மா சொல்றா, நான் ஏதோ சுமாரா தான் சமைப்பேன்.
என்னங்க நீங்க ஏன் போயெல்லாம் சொல்றீங்க? அவர் ரொம்ப நல்லா சமைப்பாரு. இன்ஃபேக்ட் என்னை விட ரொம்ப ரொம்ப நல்லா சமைப்பாரு.
ம், அப்ப டாடி நாளைக்கு நம்ம வீட்ல நீங்க தான் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்றீங்க, ஓகே?
இல்ல மஞ்சு, நான் எப்படி?
ஆ இல்ல டாடி ப்ளீஸ் எனக்காக.
மஞ்சு என்னது இது? அதுக்காக அவரை சமைக்க சொல்லுவியா? ஏன் அவருக்கு இருக்கிற வேலை எல்லாம் போறாதா?
Daddy daddy please daddy please எனக்கா டாடி ப்ளீஸ். சரின்னு சொல்லுங்க டாடி ப்ளீஸ்.
சரி, நாளைக்கு நான் உனக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி தரேன்.
ஏ thanks daddy.
என்னங்க அது? அவதான் ஏதோ விளையாட்டுத்தனமா கேக்குறானா, நீங்களும் ஓகே சொல்றீங்க? ஏன் ஆபீஸ் ஃபேக்டரியில இருக்கிற வேலை எல்லாம் பார்த்தா தானே?
அதெல்லாம் வேற, சமைக்கிறதுங்கிறது எனக்கு வேலை இல்லை, ரிலாக்ஸேஷன். ஸோ நாளைக்கு கலக்கிடலாம், கவலைப்படாத. ம் ஓகே.
ம் ஓகே டாடி.
என்னது இது இப்படியே நின்னுட்டு இருக்கணும்னு தான் வேண்டியதெல்லாம் என்ன? உட்காருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
சக்கரை கம்மியா?
ஷுவர்.
ம். ராஜாராமா, போகிற போக பார்த்தா நீ இந்த ஆஃபீஸு ஃபேக்ட்ரி இது எல்லாத்தையும் விட்டுட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் கரண்டியும் கையுமா தான் அலைய போகிறேன்னு நினைக்கிறேன்.
ம் என்னடா பண்றது? இன்னைக்கு பிரியாவோட அப்பாவா நடந்துக்கிட்டேன், நாளைக்கு மஞ்சுவோட அப்பாவா நடந்துக்க போறேன். அதானே நியாயம்?
ஆமாம், அதான நியாயம். என்னடா யோசிக்கிற?
இல்ல, பிரியாவும் மஞ்சுவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா எலியும் பூனையுமா இருக்காங்க. நாளைக்கு நான் தான் அப்பான்னு தெரிஞ்சா என்ன நடக்குமோன்னு யோசிச்சு பார்த்தேன்.
சமாளிக்கவே முடியாது, கீரியும் பாம்பு மாதிரி ஆயிடுவாங்க. என்ன ஏன்டா முறைக்கிற? என்னடா இவனே பயமுறுத்துறானேன்னு யோசிக்கிறியா? உண்மையை தானடா சொன்னேன். ஆ.
ம் இந்தாங்கண்ணே.
ம், ஒன்றும் இல்லை, சொல்லு அனு.
என்னங்க என்னாச்சு? இல்ல தேவையில்லாம இந்த சமையல் வேலையில உங்களை கமிட் பண்ணி விட்டேன். ஆஸ் it is உங்களுக்கு நிறைய வேலை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு.
இந்த பல்லவியோட ஹஸ்பண்ட் உங்களை அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கார்ல?
ஆமாமா அனு. இல்லடா ராஜாராமா?
செல்வராணி, செல்வராணி,
எதுக்கு இங்க வந்த?
என்ன செல்வராணி இப்படி கேட்குற? உன்னை பார்க்க தான் வந்திருக்கேன்.
என்ன பாக்கவா? வெக்கமா இல்ல உனக்கு?
நான் பண்ண காரியத்துக்கு வெக்கப்படணும் தான், ஆனா அதை என் காதலுக்காக தான் பண்ணேன்.
காதலுக்காகவா? வேற எவ்வளவு உன் வலையில சிக்கிட்டாளா?
நான் யாருக்கும் வலை விரிக்கல. உன்னோட காதல் வலையில மாட்டிக்கிட்டு நான் தான் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன உளர்ற?
உளரல செல்வராணி, முதல்ல நீ என்னை காதலிக்க ஆரம்பிச்சப்போ அதை நான் விளையாட்டை தான் எடுத்துக்கிட்டேன். ஆனா வேற யாரோ ஒரு கார்த்திக்னு நினைச்சு என்னை நீ காதலிக்கிற உண்மை எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது.
நீ யோகியனா இருந்திருந்தா உண்மை தெரிஞ்சதும் ஒழுங்கு மரியாதையா விலகி போயிருக்கணும்.
ம், போயிருக்கணும். ஆனா நான் ஏன் போகல தெரியுமா? நான் உண்மையாவே உன்னை காதலிக்கிறேன் செல்வராணி.
என்ன இதை நம்ப சொல்றியா?
நீ நம்பினாலும் நம்பலனாலும் உண்மை இதுதான். நீ இல்லாத ஒரு வாழ்க்கை இல்லைன்ற முடிவுக்கு நான் வந்துட்டேன்.
இதெல்லாம் பழைய சினிமா டைலாக். இப்ப இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. முதல்ல இடத்த காலி பண்ணு.
செல்வராணி, இது சினிமா டயலாக் இல்ல, ஆத்மார்த்தமா என் மனசுல உள்ளதை தான் சொல்றேன். மெக்கானிக் வேலையை ஒழுங்கா பார்க்காம உதவா கரையா ஊர் சுத்திட்டு இருந்த எனக்கு உன்னை காதலிச்சதுக்கு அப்புறம் தான் பொறுப்பு வந்தது. நான் ஒரு புது மனுஷனா மாறி இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். இங்க நின்னு போர் அடிச்சது போதும், முதல்ல கிளம்பு.
நான் ஒரு சாதாரண மெக்கானிக் தான், எனக்கு வருமானம் கம்மி தான். ஆனா உன்னை என்னால ராணி மாதிரி வச்சு காப்பாற்ற முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு செல்வராணி.
உன்னை நான் வெறுக்கிறதுக்கு காரணம் நீ ஏழைங்கிறதுனாலையும் அதிகம் படிக்காதவங்கிறதுனாலையும் இல்ல, நீ ஒரு அயோக்கிய ஏமாத்துக்காரங்கிறதுனாலதான். இனிமே என்ன பார்க்க இங்க வராத, போயிடு. Get out.
Selvarani please, அப்படிலாம் பேசாத. நான் சொல்றத கேளு.
சீ, என் பேரு சொல்ல கூட உனக்கு யோகியதை கிடையாது. மரியாதை இங்கிருந்து போயிடு, இல்ல அப்பாவை கூப்பிடுவேன்.
உன் அப்பாவும் அம்மாவும் வெளியில போறதை பார்த்துட்டு தான் நான் உள்ள வந்தேன்.
ஓ, திட்டம் போட்டுதான் இங்க வந்திருக்கியா?
ஐயோ செல்வராணி, அப்படி இல்லை. அவங்க ரெண்டு பேரும் இங்க இருந்தாங்கன்னா என்னை உங்ககிட்ட பேச விட மாட்டாங்க. அதனால தான் அவங்க போனதுக்கு அப்புறம் நான் வந்தேன்.
உன்னை பார்த்தாலே எனக்கு கொலை பண்ண போல தோணுது. தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடு.
ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை நீ என்ன லவ் பண்றேன்னு சொல்லிடு. இப்பவே நான் வெளியில போயிடுறேன்.
ஏய், உனக்கு சூடு சொரண வெக்கம் மானம் இதெல்லாம் எதுவுமே கிடையாதா? மரியாதை இங்கிருந்து போயிடு, இல்ல போலீஸ்க்கு போன் பண்ணிடுவேன்.
போறேன் செல்வராணி, போறேன். ஆனா ஒரு நாள்ல ஒரு நாள் நிச்சயமா நீ இதுக்காக வருத்தப்படுவ.